வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவிடம் இருந்து அனைத்தையும் திமுக பறிப்பது உறுதி, முதல்வர் ஸ்டாலின் சூளுரை. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுது தமிழகத்தில் சமீபத்தில் நடந்த முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் மக்களவை தேர்தலில் மக்களவை தொகுதிகளில் திமுக 40 தொகுதிகளில் அபார வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற தற்போது அதற்கான வேலைகளை திமுக தொடங்கியுள்ளதாகவும், இந்த நிலையில் கோவை கொடிசியா மைதானத்தில் திமுகவின் முப்பெரும் விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் முதல்வர் ஸ்டாலின் 40 தொகுதிகளில் எம்எல்ஏக்களையும் மற்றும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் என பலரும் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெரும் விதத்தில் கூறியிருந்தார். அதாவது ஸ்டாலின் அவர்கள் கூறுகையில், 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது அதிமுகவிடம் இருக்கும் தொகுதிகளையும் சேர்த்தே திமுக பறிப்பது உறுதி எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் ஸ்டாலின் அவர்கள் கூறுவது என்னவென்றால், தற்பொழுது இருந்த அதிமுகவில் இருந்த மொத்த தொகுதியும் நாம் இப்பொழுது இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் பிடுங்கிவிட்டோம். மீதம் உள்ளவதையும் நாம் பிடுங்கினால் மட்டுமே அதிமுகவை தற்பொழுது தமிழகத்தில் மேலும் அடுத்தடுத்த இடத்துக்கு நாம் தள்ளிவிடலாம் என்ற ஒரு நோக்கத்தில் தீவிரமான முயற்சியில் இறங்கி வேலை பார்த்து வருகிறாராம் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த ஒரு தகவல் என்பது தற்பொழுது பேசும் பொருளாக அதிமுக வட்டாரங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பெறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி.